வணக்கம் சுமதி சமையல். இன்றைக்கி பீக்கங்காய் தோல் வச்சு ஒரு துவையல் செஞ்சுருக்கேன். எல்லோரும் சட்னி செய்வாங்க, நான் துவையல் செஞ்சுருக்கேன். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பீக்கங்காய் தோலில் ஒரு துவையல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். பீக்கங்காய் தோல் போட்டு நம்ம அதை வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுண்ட வணக்கி எடுத்துக்குவோம். நல்லா வணக்கிடலாம். இது மாதிரி நல்லா கலர் மாறுற வரலையும் நல்லா இதை பீக்கங்காயை நல்லா வணக்கி எடுத்துக்குவோம். தோலை பீக்கங்காய் தோல் வணக்கியாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். இதை நல்லா வணக்கினா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஒரு நமநமப்பு இருக்கும். அதனால் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் அந்த எண்ணெயிலே கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், போட்டுக்குவோம். கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் ஊற்றலை, அதே எண்ணெயிலே வணக்கி எடுக்கிறேன். வணக்கியாச்சு, எடுத்து வச்சுருவோம். இதோட ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு மூணு வரமிளகாய் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் நல்லா ஒன்றா வணக்கிக்கலாம். எல்லாம் வணக்கியாச்சு. எல்லாம் எடுத்து ஒன்றா அரைச்சிக்கலாம். வறுத்து வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்ப்பா.
துவையல் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அப்படியேவும் சாப்பிட்லாம், வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை நான் கொஞ்சம் தாளித்து காட்டுறேன் உங்களுக்கு. சட்னி தாளிச்சிக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு நாலு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. லைட்டாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், தாளிச்சாச்சு. துவையல் செஞ்சு முடிச்சாச்சுப்பா. இது ரசம் சாதம், தயிர் சாதம், கஞ்சி சாதம், எந்த சாதத்தோட வேணாலும் வச்சு துவையல் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.